வாக்யஜ்ஞேன கல்பதாம். தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் து யஹ பஷ்யத்யகிருதபுத்தித்வாத் ந ச பஷ்யதி துர்மதிஹ. இந்த டாப்பிக்கில், இந்த விஷயத்தில், இன் this subject matter தத்ரைவம் சதி அப்படின்னா in this subject matter what we are discussing now, நம்ம எந்த விஷயத்தை நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்கோமோ இந்த சப்ஜெக்டில் யஹ ஆத்மானம் கேவலம் கர்த்தாரம் பஷ்யதி, ஆத்மாவை வெறும் கர்த்தாவாகவே பார்க்குறான். ஆத்மா நித்திய அகர்த்தா. ஆரம்பத்துலேருந்து ரெண்டாவது அத்தியாயத்துலேருந்து படிச்சுன்னு வரோம். ஆத்மா அகர்த்தா அபோக்தான்னு படிச்சுட்டு இருக்கோம். அபோஜயித்தா அகாரயித்தான்னு படிச்சுட்டு இருக்கோம். ஆத்மாவை வெறுமனை கர்த்தாவாகவே நினைக்கிறானோ அவன் சஹா துர்மதிஹி ந பஷ்யதி. யஹா ஆத்மானம் கேவலம் கர்த்தாரம், நான் கர்த்தா கர்த்தான்னு நினச்சிட்டே இருக்கான். நான் வந்து வேலை பண்ணுறேன், அனுபவிக்கிறேன். நான் பண்ண புண்ணியம் நான் அனுபவிக்கிறேன், நான் பண்ண பாவம் நான் அனுபவிக்கிறேன், எனக்கு வேணும் வேணும் அப்படிங்கிறான்ல. நான் எதுக்குன்னு சொல்ல மாட்டேன், நீங்களே டேஷ் இதெல்லாம் போட்டுக்கணும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ப்ராப்ளம். எனக்கு இதுவும் வேணும் ஆ சொல்கிறாங்க. அது எதுக்குன்னெலாம் சொல்லக்கூடாது. நான் எனக்கு சொல்லிக்கிறேன், ஆசிரமம் கட்டினதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் கதையை சொல்லிக்கோங்க. உன்னால் நான் கெட்டேன், அவ்வளோதான். ஆக சங்கராச்சாரிய சொல்கிற தத்ர இதி பிரகிருத்தேன சம்பத்தியதே ஏவம் சதி ஏவம் யதோக்தை பஞ்சபிः ஹேதுபிः நிர்வர்த்திய சதி கர்மணி தத்ரைவம் சதி இதி துர்மதித்வஸ்ய ஹேதுத்வேன சம்பத்தியதே. தத்ர ஏதேஷு ஆத்மனி ஆத்மன்யத்வேன ஆத்ம அனன்யத்வேன அவித்யா பரிகல்பிதைः. அறியாமையினால் இதெல்லாம் தம்மேலே கற்பிச்சுன்னு இருக்கானாம். என்னோட உடம்பு, நான் ஆத்மா அப்படின்லாம் கற்பிச்சுன்னு இருக்கானாம் இந்த உடம்புக்கு. கிரியமானஸ்ய கர்மணா அகமேவ கர்த்தா இது கர்த்தாரம் ஆத்மானம். என்ன இப்போ தானே சொன்னார், அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்சன்னு கர்த்தாவை சொல்லியிருக்கார். கேவலம் சுத்தம் தூ யஹா பஷ்யதி அவித்வான்.
ஏன் பார்க்கறது இல்லைன்னா வேதாந்த ஆச்சாரிய உபதேச நியாயைஹி அகிருத புத்தித்வாத். இந்த அகிருத புத்திங்கிற வார்த்தை ரொம்ப அழகான பதம். அசம்ஸ்கிருத புத்தின்னு அர்த்தம். தன்னுடைய இன்டலெக்டை அவன் ப்ராப்பராக சம் அது வந்து அது என்ன சொல்கிறது, அதை சரியாக வச்சுக்கலை. அதனால தான் அது காயத்ரி சொல்லி சொல்லி புத்தியை பிரகாசமாக வச்சுக்கணும். காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணி பண்ணி புத்தியை எப்பவும் வச்சுக்கணும் நல்லா. அது மாத்திரம் இல்லை, இந்த வேதாந்த ஆச்சாரிய உபதேச நியாயைங்கிறார். ரொம்ப அழகான லைன் இதெல்லாம். வேதாந்த சாஸ்திரம் அதை எடுத்து உபதேசம் பண்ணுற ஆச்சாரியர், அது எப்படின்னா அவர் சொல்கிறதெல்லாம் நீயும் உன்னுடைய சுய புத்தியை கொண்டு நல்லா மனசில் வாங்கிக்கணும். அவர் கருணையோடு உனக்கு சொல்லித்தர்றார், கருணாலயம். ஆகையினால அவர் உனக்கு சொல்லித்தர்றார், நீ அதை வாங்கி உன் புத்தியை சம்ஸ்காரம் பண்ணிக்க வேண்டாம், உன்னுடைய அறிவை பகுத்தறிவை பண்படுத்தி கொள்ள வேண்டாமா? அகிருத்த புத்தின்னு சொன்னால் பண்படாத பகுத்தறிவுன்னு அர்த்தம். அகிருத்த புத்தி is equal to பண்படாத பகுத்தறிவு. பண்பட்ட பகுத்தறிவுக்கு மெய்ப்பொருள் விளங்குகிறது, பண்படாத பகுத்தறிவுக்கு மெய்ப்பொருள் விளங்குவதில்லை. அகிருத்த புத்தித்வாத் ஆத்மனஹா தத்துவம் கர்மணோவா இத்தியர்த்தா. இந்த கர்ம தத்துவம் கர்த்திரு தத்துவம் இதனுடைய யதார்த்தம் என்னன்னா எல்லாம் மாயிக்கம், வாஸ்தவம் இல்லைங்கிறது அர்த்தம். அகிருத புத்தித்வாத்து அசம்ஸ்கிருத புத்தித்வாத்து யோபி தேகாதி வத்திரிக்த ஆத்மவாதி ஆத்மானமேவ கேவலம் கர்த்தாரம் பசியதி அசௌ அப்பி அகிருத்த புத்தி. பாருங்கோ, இங்கே தான் ரொம்ப அழகாக எழுதுகிறார். சிலதெல்லாம் அப்பப்போ இப்படி ஞாபகப்படுத்திடுவார். இவன் வந்து தேக வத்திரிக்த ஆத்ம புத்தி இருக்குது இவனுக்கு, யாருக்கு? கர்மகாண்டிக்கு. ஆனால் ஆத்மாவை கர்த்தான்னு நினச்சுட்டான். உடம்பு நான் இல்லைன்னு ஒழுங்காக சொல்கிறான், I have பாடிங்கிறது சொல்கிறான், பட் பாடி ஆல்சோ ரியல், நானும் ரியல்ங்கிறான். இதுதான் ஆதிசங்கர் உடைக்கிறார். உடம்பும் உண்மையல்ல, உடம்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதும் உண்மையில்லை. ரொம்ப கஷ்டம்தானே புரிஞ்சுக்கிறது, எவ்வளோ கடினம். அதெல்லாம் சொல்கிறார், யஹா அப்பி தேகாதி வத்திரிக்த ஆத்மவாதி அப்படின்னா கர்மகாண்டி. தேகாதி வத்திரிக்த ஆத்மவாதி எங்கேயாவது இப்படி சொல்லுவார், திடீர்னு இப்படி சொன்னால் தான் புரியும். ஆத்மானமேவ கேவலம் கர்த்தாரம் பசியதி அசௌ அப்பி அகிருத புத்தி, இவனும் பண்படாதவன் தாங்கிறார். ஆக உடல் வேறு உயிர் வேறு என்று அறிந்திருப்பவனையும் இந்த கான்டெக்ஸ்டில் இன்னும் இவனுக்கு புத்தி போராது. அவித்யாயாம் அந்தரே வர்த்தமானாக வயம் கிருத்தார்த்தா இத்தியபிமன்யந்தி அப்படின்னு சொல்லி உபனிஷத் சொல்லுகிறது இல்லையா.
இவங்களும் ஜீ ஜீவாத்ம புத்தி உள்ளவர்கள், ஆனால் அதுவே போருங்கிறாங்க. ஆக அசௌ அப்படி அகிருத்த புத்தி அத்தா அகிருத்த புத்தித்வாத்து நச பசியதி ஆத்மனா தத்துவம் கர்மணோவா இத்தியர்த்தா. ஆத்மாவினுடைய தத்துவத்தையோ கர்மத்தையோ இவர்கள் அறிகிறார்கள் இல்லை. அத்தா துர்மதிஹி. பாருங்கோ, உடம்பு நான் நினைக்கிறவனே துர்மதி சொன்னால் பரவாயில்ல, அகம் ஜீவோஸ்மி பிரம்ம ஜ சிவதாசோஸ்மிங்கிறவனையும் துர்மதிங்கிறார். அப்படின்னா நான் யார் சுமதி? பக்கத்தில் யாரையா காட்டுறதா? இதுதான் ஆதிசங்கரோட விசேஷம். ஆக நான் வந்து ஜீவாத்மா பரமாத்மாவோட தாசன் அப்படிங்கிறவனை இந்த கான்டெக்ஸ்டில் சங்கராச்சாரியார் துர்மதிங்கிறார். இந்த கான்டெக்ஸ்டில் இப்போ தேக நான் உடம்பே நான், கடவுளும் கிடையாது உயிரும் கிடையாதுங்கிறவன் யார்? அது மகா துர்மதி. இவன் கடைசி வரைக்கும் ஜீவோஸ்மி ஜீவோஸ்மி ஜீவோஸ்மின்னு சொல்லிட்டுருக்கான். உடலை உடையவனாக இருக்கிறேன், உடலில் உறைபவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இவன் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆகையினால அசௌ துர்மதிஹி. துர்மதி ஞாபகம் வச்சுக்கணும், ஜாக்கிரதையாக புரிஞ்சுக்கணும். மெட்டீரியலிஸ்டிக்கை பார்க்கிற போது அவன் சுமதி, அகம் பிரம்மாஸ்மி திருஷ்டியை பார்க்குற போது அகம் ஜீவோஸ்மி திருஷ்டி துர்மதி. கான்டெக்ஸ்ட்டை புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். அது பகவ சாஸ்திரம் சொல்கிறது, பகவான் சொல்கிற எப்படி இருக்கிறவன் எல்லாம் துர்மதி நம்ம சொல்லிடக்கூடாது. இப்போ துவைத சாஸ்திரத்தில் இருக்கிறவங்களாம் இவர் சாஸ்திர இவர் சொல்கிறபடி துவைத சித்தாந்திகள்லாம் துர்மதிகள் தான். இந்த கான்டெக்ஸ்டில் இவர் சொல்கிறபடி பார்த்தா யாரெல்லாம் தர்மிஷ்டர்களோ ப துவைத்திகளோ பகவான் வேறே நான் வேறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் துர்மதிங்கிறார். இங்கே இன்னும் இருக்குது ஸ்லோகங்கள்லாம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்னென்னா, அதாவது ஆத்மாவை சரீரமாக நினைக்கிறவன், ஆத்மாவை ஜீவனாக நினைக்கிறவன் ரெண்டு பேருமே பண்படாத அறிவை உடையவர்கள். ஜீவமாக நினைக்கிறவன் வந்து பண்பட்ட புத்தி உள்ளவன். ஆனால் பிரம்மமாக அறியாத பிரம்ம திருஷ்டியில் பார்க்குற போது தன்னை ஜீவனாக நினச்சின்னு இருக்கிறவன் பண்படாதவன்கிறார். இன்னும் பண்படுறதுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆக தேஹி அஸ்மி பிரம்மாஸ்மி எப்படி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு பாருங்க. ஆக தத்ரைவம் சதி கர்த்தாரம், தத்ரைவம் சதி இவ்வாறு இருக்கையில் இந்த துர்மதியானவன் ஆத்மாவை கர்த்தா கேவலம் கர்த்தாரம், அதுக்கு அந்நியமாக ஒன்றும் இல்லைங்கிறான். ஆத்மா வந்து கர்த்தா அப்படிங்கிறத திருடமாக நினைக்கிறான். ஆகையினால நான் புண்ணியகர்த்தா பாபகர்த்தா தர்மகர்த்தா அதர்மகர்த்தா அப்படின்னு சொல்லி புத்தியை வந்து அங்கேயே லிமிட் பண்ணிவிட்டாங்கிறார். இன்னும் அடுத்த லெவல் இருக்குது, இதுலேயே நிறுத்தினுட்டான். சில பேருக்கு அப்படி தானே, எனக்கு இதே போதும் சார், எனக்கு இந்த ராமநாமா ஒன்றே போதும் அப்படி சொல்லிவிடுறாங்க இல்லையா. அவங்களுக்கு அதில் அது போய் அங்கே போய் அடிக்ட் ஆகிட்டான். ஞானத்தோட அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு ராமனே ஞானம் கொடுத்துருவார், நான் போய் குருக்கிட்ட படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏ ராமரே வசிஷ்டர்கிட்ட படித்தார்னா அவர் படிச்சிருப்பார், அவருக்கே தெரியல அவரோட மகிமை, எதுக்கு போய் வசிஷ்டர்கிட்ட படிக்கணும் அப்படின்னு அதில் மயங்கி போயிட்டான் பாவம். எந்த ருச்சிரா ராமா ஏமி ருச்சிரா ராமா, நீ நாமமும் ஏமி ருச்சிரா, ராமநாமமே கல்கண்டு. நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணலை, ஸ்டக் ஆகிடக்கூடாது. ஆ ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர்கிட்ட ராமர் கேட்டார்னு சொல்கிறோம் இல்லையா, உனக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படி அப்படின்னு சொன்ன உடனே இது ரொம்ப பரம்பரையாக ஒரு ஸ்லோகம் சொல்லின்னு இருக்கோம். தேக புத்தியா து தாசோகம், ஜீவ புத்தியா, ஜீவ புத்தியாக இருந்தால் தான் தாசோகமே சரி வரும், பரவாயில்லை போயிட்டு போட்டோம். தேக புத்தியா து தாசோகம், ஜீவ புத்தியா துவத் அம்சகா, ஆத்ம புத்தியா துவமேவாகம் இதி மே நிச்சிதா மதிஹி. அதுக்கப்புறம் நீ ராமநாமம் சொல்லு, எல்லாம் சொல்லு. ராமனுக்கு எது அதிஷ்டானமோ அதுதான் ராவணனுக்கும் அதிஷ்டானம். ராமனுடைய சப்ஸ்டான்ஸும் ராவணனுடைய சப்ஸ்டான்ஸும் என்ன, எத்தனை சப்ஸ்டான்ஸ்னா ராம ராமன் இருக்கிறா இருந்தான், ராமன் சரீரம் சரி, ராவணன் இருந்தான். இந்த இருந்தான்ங்கிறது எதை குறிக்கிறது? சத்தத்தானே குறிக்கிறது. அப்போ ராம ராவண ராமராவண பேதம் என்னென்னா இது சாரீரிக பேதம், சரீர உபாதி பேதம், உபஹித பேதம் எங்கே இருக்குது? அப்போ ராவண நாமம் சொல்லப்படாதா? ராவணா ராவண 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 அப்படி பாட்டாக பாட வேண்டியதானே. ராம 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 சொல்கிற மாதிரி ராவண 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 என்ன தோஷம் வரும்? இதுக்காக சொல்லலை, நான் கிரிட்டிசைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஆனால் விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு தத்துவம் புரிஞ்சுக்கணும்னு சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் போகணும் மேலே, அங்கேயே ஸ்டக் ஆகிடக்கூடாது. நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு யார் சொன்ன? இப்போ நான் கிளாஸ் எடுத்துகிட்டேவா இருக்கிறது. புரிஞ்சாச்சுன்னா, விஷயம் புரிஞ்சாச்சுன்னா பேசாமல் இருக்க வேண்டியதான்.
ஆக நச நச பஷ்யதி துர்மதி. தேர்ஃபோர் என்ன பண்ணணும்? ஆத்மாவை அகர்த்தான்னு புரிஞ்சுக்கணும். எங்கே பார்த்தோம்? எங்கேயோ பார்த்தோம். ம் பத்தொம்போதாவது ஸ்லோகம், பதினாலாவது அத்தியாயம். நானியம் குணேபிய கர்த்தாரம் யதா திருஷ்டானுபஷ்யதி குணேபியச்ச பரம் வேத்தி மத்பாவம் சோதிகச்சதி. எப்பொழுது ஒருவன் குணங்களுக்கு அந்நியமாக கர்த்தா இல்லை என்று தெரிந்து கொள்கிறானோ, குண தன்னை குணங்களுக்கு வேறானவன் நிர்குண பிரம்மன் என்று புரிந்து கொள்கிறானோ, அவன் என் மத்பாவம் ஈஸ்வரஸ்வரூபத்தை உணர்கிறான், பிரம்மஸ்வரூபமாகிறான் அப்படின்னு பத்தொன்பதாம் ஸ்லோகம் தானே, கரெக்டு தானே? ஆமாம். குணானேதான் அதீத்யத்ரீன் தேஹி தேக சமுத்பவான் ஜன்ம மிருத்யு ஜரா துக்கைஹி விமுக்தோ மிருதம் அஸ்னுதே. பத்தொம்போது இருபது ரெண்டு ஸ்லோகங்கள், பதினாலாவது அத்தியாயம். இப்போ தான் பத்து, இன்றைக்கி பதினோராவது நாள் தான் ஆறுது கிளாஸ் ஆரம்பிச்சு. ஆகையினால இப்போ தான் படிச்சிருக்கோம் சமீபத்தில், என்றைக்கு வந்தது தெரியாது. ஆக அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். இப்போ இது துர்மதி. துர்மதி ஆத்மாவை கர்த்தாவாக நினைக்கிறான். சுமதி என்ன நினைக்கிறான்? மாற்றி போட வேண்டியதான். அகம் அகர்த்திரு பிரம்ம அஸ்மி ந கர்த்திருவம் ந கர்மாணி லோகஸ்ய சிருஜதி பிரபு தஸ்ய கர்த்தாரமபி மாம் வித்ய கர்த்தாரமவ்யயம். நாலாவது அத்தியாயம் பதிமூணாவது ஸ்லோகம் ரெண்டாவது வரி. கிருஷ்ணர் சொன்னது நமக்கும் பொருந்தும்.